வணக்கம் நண்பர்களே. பல்லாயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள் அமெரிக்கன் டாலர் மதிப்பிலும் சரி, இந்திய மதிப்பிலும் சரி, தொழில் வாய்ப்புகள் இங்கு இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. காரணம், இந்தியா கனிம வளத்தில் அத்தனை வளமையான ஒரு நாடு. இந்த கனிம வளங்களினால் கனிம வளங்களை எடுத்து பல்வேறு துறை வளர்ச்சிக்கு இந்த கனிம வளங்கள் பயன்படுகின்றன. அதற்கு இந்த வீடியோனுடைய தொடர்ச்சியான பேச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். இந்திய கனிம வளங்களை கொண்டு பல விதமான தொழிற்சாலைகளை நாம் உருவாக்க இயலும் என்பதால் உலகத்தினுடைய பார்வை இந்தியாவினுடைய கனிம வளங்கள் மீது பதிந்திருக்கிறது. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க மலையை பற்றி நமக்கு தெரியாது, அந்த மண்ணை பற்றி நமக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை, நம்ம சாமானிய வாழ்க்கை வாழ்கிறோம். ஆனால் இதை தெரிந்தவர்கள் பயன்படுத்த முயல்கிறார்கள். அந்த முயற்சியில் நான் இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு வீடியோ வெளியிட்டிருந்தேன், என்ன ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இந்தியாவுடைய வாட்ச் பேங்க், அதாவது படுகைக்கரை, கடல் வளம் நிறைந்த ஒரு பகுதி உலகத்திலேயே நாலு இடமோ அஞ்சு இடமோ இருக்குது. அது இந்தியாவில் ஒன்றே ஒன்று தான். அது கன்னியாகுமரிக்கு தென் வடகிழக்கு, கன்னியாகுமரியுடைய வடகிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அந்த கனிம வளம், அந்த வளம் சார்ந்த கனிம வளம் நிறைந்த பகுதி இருக்கிறது. நாம் இலங்கையை தாரை வார்த்து கொடுத்து விட்டு இந்த படுகைக்கரை என்ற இந்த பகுதியை நாம் எடுத்துக்கொண்டோம். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஏன் இந்த இடத்தை இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கிறோம்? என்ன பயன்படுத்துறதுனா கடல் வளத்தை. அங்கு அதிக வகை மீன்கள் கிடைக்கிறது. அந்த நீருக்கு அடியில் இருக்கிற மணல் பரப்பு அதிக சூடு இல்லாதனால அந்த மீன் இனங்கள் முட்டையிட்டு அதிகமாக குஞ்சு பொரிக்கின்றன. அங்கு மீன் வளம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் மீன் பிடிக்கிறதுக்கு அந்த இடத்துல தமிழகம், கேரளா ரெண்டும் சேர்ந்து, ஏன்னா அது பார்டரில் இருக்கிறனால இருக்கிறார்கள், அங்கே மீன் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் பேருக்கு இன்டைரக்டாக ஜாப் கிடைக்குது. இந்த இடத்துல இந்த எண்ணெயை கொட்டுறேன், அதை கொட்டுறேன், இதை கொட்டுறேன்னு சொல்லிட்டு எண்ணெய் வளம் எடுக்க போகிறேன், ஷெல் எடுக்க போகிறோம், மீத்தேன் எடுக்க போகிறோம்லாம் சொல்லி வந்தாங்கன்னா அடி விழுகுது, பொதுமக்கள் இருக்கிறாங்க. இதனால இவங்க எண்ணெய் வளம் இருக்கிற இடம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம்னு சொல்லி உள்ளே இறங்குறாங்க. என்ன சொல்கிறேன்னா, கனிம வளம் என்பது அது நீர் நிலப்பரப்பில் மட்டும் இருக்க வேண்டியதல்ல, அது நில நீர்ப்பரப்பிலும் இருக்கும், கடலில் இருக்குது. இதையெல்லாம் அழித்து விட்டு ஒரு மீன் கூட இல்லாமல் எல்லாத்தையும் சாகடிச்சுட்டு, கடல் வளத்தில் மீன்கள் அல்லாத இனங்களும் அதில் இருக்குது, அதையும் நம்ம சாகடிச்சுட்டு இங்கே இருக்க கனிம வளங்களை குறிவைத்து வருகிற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இடம் கொடுத்து இந்த தேசத்தை சூறையாடுவதற்கு நாம் அனுமதிப்பதில்லை. அதே சமயத்தில் இது தொழில் வாய்ப்பாக மாறுகிறது, வாழ்வாதாரமாக மாறுகிறது. எப்படி ஒரு கடல் வளம், ஒரு கடலில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் இவ்வளோ நாளாக கனிம வளங்களை விட்டுருங்க, மீன் பிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற நேரடியான அன்று மறைமுகமான வேலைவாய்ப்பை பெற்றது. இது வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, உணவு உணவு கிடைத்து மீனை உணவாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மீன், இந்த கடல் வளத்தை நாம் இயற்கையும் பாதிக்காமல் இயற்கையோடு ஒத்தி ஒத்திசைவு செய்து இதை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதால் அடுத்தடுத்து வரக்கூடிய கனிம வளத்தின் கனிம வளம் தொடர்பான வியாபாரங்களை தடுப்பதும் எதிர்ப்பதும் என்று மட்டும் செய்யாமல் ஆய்வு செய்வதும் ஒரு நோக்கம். ஆனால் இந்தியா அதுபோன்ற கனிம வளங்களை தன்னகத்தை நிறைத்து வைத்துக் கொண்டு தொழில் வளத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. இதில் ஒரு பெரிய ஆபத்து என்னன்னா, இதில் அன்ற அந்தந்த மாநிலங்களை ஆளக்கூடிய அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் வெவ்வேறு கட்சிகளாக இருந்தால், என்னால் கட்சியை வச்சு தான் ஜனநாயகம், இங்கே கட்சி ஜனநாயகம் தான், அப்படி ஆட்சி செய்யும் பொழுது இவர்களுக்கிடையே இயல்பாகவே அரசியல் கருத்து வேறுபாடுகளை இவர்கள் தொழில் முதலீடுகளில் ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாற்றிவிடுகிறார்கள். மக்களுக்கு தெளிவான புரிதலை ஏற்படுத்துவதில்லை. ஒரு தரப்பு மக்களை இது அது இது இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் இது டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி இன்னும் வர்ற மீனிங்கில் பேசி தூண்டி விடுறது. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் இருக்கிறவங்க நன்மைகளாக சொல்லி உங்களை அவர் தான் கெடுக்கிறான்னு சொல்கிறது. இந்த ரெண்டுக்கு இடையில குழம்பி போன மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆபத்துன்னு ஒரு வார்த்தை வந்ததுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ண மாட்டாங்க. ஆபத்துனா தூக்கி போடு, உனக்கு எதுக்கு இது வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அது ஆபத்தானது அல்ல என்று விளக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்களும் அந்த வேலையை செய்யாமல் பொலிட்டிக்கலாக சண்டை போட்டுறது. அதனால் இதை விட்டு இந்த எல்லாம் விட்டு இந்திய கனிம வளங்கள், இந்திய மனித வளம் பாருங்க, இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய மனித வளம் மிக்க நாடு இது, தேசம் இது. இந்த நாட்டுக்கு இது கிடைக்காது. ஈவன் சைனா கூட இப்போ திணறாங்க, அவங்களுக்கு மேன் பவர் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனித வளம் நிறைந்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் கொண்ட ஒரு நாட்டினை முன்னேற்றுவதற்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் வருகிறது. நாம் அரசியல் வேறுபாடுகளை கலைந்து இந்த முன்னேற்றங்களை காண்போம். அதே சமயத்தில் இயற்கையோடும் ஒத்திசைவு செய்வோம். இதற்காக புதிய இந்தியா, அதாவது அந்த அந்த இந்த ஞானம் கொண்ட அடுத்த தலைமுறையினர் வருவது ஒரு வகையில் மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள். சேனலுடைய வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.